சொல்லி தர போறேன், நீங்க ஜீவிதம் சமைக்க போற அப்படின்னு. நான் தான் சர்ச்சு, நான் தான் சாப்பிட்டு சொல்லுவேன்.
சரி, ஓகே.
உங்க மாமன் தான் சுத்தமா கையிலே தொட மாட்டாப்படி. பொரியலா அப்படி அப்படி சிக்கன் வாங்கி வறுத்து வச்சுட்டு நல்லா அப்படி சாப்பிட்டு போயிடுவோம். அப்படி
வெத்தலையா? நான் ஏதோ கீரைன்னு நினச்சிட்டேன்.
என் வீட்டில் வந்து விசேஷம் வந்து கவுரு மாத்துற விசேஷம். எல்லாரும் வாங்க, எல்லாம் சேர்ந்து நம்ம ஜீவிதாவுக்கு கவுரு மாத்துவோம்.
என்ன பண்ண வேணும் உனக்கு?
தேங்காய் பன்.
தேங்காய் பண்ணு தான் வேணுமா?
தேங்காய் பன் சூப்பரா இருக்கும்.
காய் நிறைய நீ காய் நீ தீக்கலன்னு வச்சுக்க, அடி பின்னிடுவேன்.
தீத்துருவாங்க தீத்துருவாங்க.
கடை அடி பின்னிடுவேன். இதே ஒவ்வொரு டிப்ஸாக கற்றுக்காங்க, அப்பதான் நல்லது. இன்னைக்கு என்ன சமையலோ நம்ம வீட்டில் இன்னைக்கு என்ன சமையல்?
ஏமா உள்ள சமைக்கலான்ட்டு இங்க வெளியில என்ன பண்ணிட்டு இருக்கு?
அது கூட மருதான் செடிக்கும் தண்ணி தரும், அதுதான் செடிக்க.
என்ன செடிக்கு ஊத்துற? இங்க எங்கெங்க மருதாணி செடி இருக்கு?
இதோ இங்க இந்த கொண்ட பூ செடி வச்சால எப்படி போட்டு வச்சு மல்லி.
எங்க எது?
இது என்ன டேபிள் ரோஸ், அங்கே பள்ளிக்கூடத்துலேருந்து கொண்டு அதுக்குள்ள ஜல்லி போய் போய் அதில் மூடி வச்சிருக்கு.
டேபிள் ரோஸா? டேபிள் ரோஸ் நல்லா வளரும். ஏமா அது தனியா ஏதாவது தொட்டியில வச்சா சூப்பரா வளருமா?
சூப்பராக வரும். ஆமாம் கண்ணு, தொட்டியில் மண் போட்டு வச்சோம்னா கலர் ரோஸ் இதெல்லாம் விதவிதமாக கலர் இருக்கும்.
ம். இது பாரு, இது வச்சது வச்ச வாக்குலயே இருக்கு.
எது வெச்ச வாக்கிலேயே இருக்குது.
அம்மா அந்த இடத்துல இது வைக்கலாமா? ஒரு பாதனிக்காய் செடியோ இல்லை ஏதோ மரமாட்டம் வச்சோம்னா வச்சுக்கோங்க, நல்லா நிழல் தரும்.
என்ன? ஆமாம் நல்லா இருக்கும். நிழலுக்கு இங்கே வச்சாலும் நிழல் வரும்.
அதுக்கு அந்த மரத்தை நான் பிடுங்க முடியும்? வச்ச மரத்தை பிடுங்கக்கூடாது.
முருங்கை மறைக்கலாமா?
முருங்கை மரம் வேணாமா?
ஆ வாங்க வாங்க.
சரிம்மா, இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கு என்ன சமையலோ நம்ம வீட்டில் இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கு சனிக்கிழமை, மேக்சிமம் வந்து கொள்ளாதான் இருக்கும்.
ஆ அதே தான் சாமி.
ம்.
உரலு தான் இல்லை, மிக்சியில் தான் போட்டு ஆட்டணும். டேய் உரல, அந்த உரலை எடுத்துக்கலாமா இல்லை நம்ம வாங்கலாமான்னு தெரிய மாட்டேன்.
சனிக்கிழமை
புது வரலே வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாமா புது உரல? நீ
அங்கிருந்துலாம் கொண்டாடுறது கஷ்டம்.
எப்படியுமே வாங்கி தான் ஆகணும். நமக்கு உரல் வாங்கணும்.
வாங்கிடலாம், இன்னைக்கு வாங்கிடலாமா?
ஆ நீ வரணும் கூட வாங்கலாம், அது வாங்கலாம்.
இன்னைக்கு வாங்கலாமா? ஆ,
ஜாமானை விலைக்கு போடுறதுக்கு ஒரு சில்வர் கூட ஒன்று வாங்கணும்.
அதான் இருக்குல்ல கூட.
அது தண்ணி நம்ம இதாக போதுக்குன்னு அதை தூக்கி போட்டு சில்வரில் ஒன்று வாங்குறேன்.
சரி, ஓகே.
ஈரோடு இன்னைக்கு எப்படி நம்ம போவோம்?
ம்.
உரல் நம்ம எப்படி தூக்கிட்டு வருது?
உரல்லாம் இங்கே லோக்கலில் தான் வாங்கணும், ஈரோட்லேருந்துலாம் கொண்டு வர முடியாது.
ஆமாம், அது இந்த இடத்துக்கு கூட விற்கலாம்.
இந்த பக்கம் உனக்கு இருக்கு இல்லைங்கம்மா, போற வழியில அங்க வாங்கிக்கலாமா?
ஆ இல்லை கண்ணு, கடையில் வாங்கினா அது ஒரு மாடலாக அழகாக இருக்கும், டிசைனாக இருக்கும், கொண்டு வர முடியாது இல்லை.
ஆமா, இப்ப டிசைன் டிசைன் தான் வச்சிருப்பாங்க. ம். ஆமா.
கேட்டு பார்க்கலாம், போய் பார்க்கலாம். நல்லதாக இருந்ததுன்னா வாங்கிட்டு வரலாம்.
இல்லைன்னா அவங்களே ஏதாவது தெரிஞ்சவங்க வந்து ஆட்டோ பேசி கூட ஆட்டோல கூட கொண்டு வந்துடலாம்.
அப்படி கூட கொண்டு வந்துக்கலாம். ஏற்கனவே இந்த கூடை எல்லாம் வச்சு நாம கூட உட்காந்து கூட வந்துடலாம்.
ஆமாங்க. ம்.
பார்க்கலாம்.
ஆட்டோ வாடகை 300 ரூவா கேட்பாங்கம்மா.
ஐயோ அம்மா,
இன்னும் ஐயாமாண்ணா ஆட்டோ மினிமம் சார்ஜே 100, எப்படியும் ஒரு 200 ரூபாயாச்சும் கேட்பாங்க.
அதுக்கு இங்கேயே வைக்கிற விடு. அது செதுக்குற இடத்துக்கு இடத்துக்கு
ம்.
ம்.
பார்ப்போம். இன்னைக்கு என்னென்ன வாங்குவோம், என்னென்ன வாங்க மாட்டோம். இன்னைக்கு வாங்குவோம், நிறைய வாங்குவோம்.
ம்.
இல்லைன்னா ஆன்லைன்ல பார்த்து கூட டிசைன் சொல்லலாங்கம்மா, இந்த மாதிரின்னு கேட்டா கூட செஞ்சு கொடுப்பாங்கல்ல அவங்க.
ஈரோடு வா.
அதெல்லாம் செய்ய மாட்டாங்க.
அது என்ன பிளானட்ல இருக்குன்னு
ம். பேசிக்கலாம். ம்.
அப்புறம் பேசுவோம்.
ம்.
அங்கே 500 ரூபாய்க்கு தான் வாங்க முதல்ல, இப்போலாம் 1000 ரூபா போடணும்.
ம்.
ஸோ இதுதான் இன்னைக்கு நீ போட்ட கோலமா ஜிவி?
ஆமாம், ஃபுல்லாக கலர் கொடுக்குற மாதிரிலாம் இல்லை, சிம்பிளாக அங்கே.
ம். கோலம் நல்லா இருக்காமா?
கோலம் சூப்பர் சூப்பராக இருக்குது.
ம்.
நல்லா இருக்கான்னு கேட்குறேன்.
ம்.
தாமரைக்கும் கொஞ்சம் கலர், இங்கே கொஞ்சம் கலர், அவ்வளோதான்.
இந்த கோலத்தில் நீ என்ன சொல்ல வர?
நான் ஒன்றும் சொல்ல வரலையே.
இந்த கருத்து எதுவும் இல்லையா கோலத்தில்?
கோலத்தில் கருத்துலாம் இல்லை, அழகா மங்களகரமாக இருக்கும்.
என் அம்மா போட்டால் அந்த கோலத்தில் ஒரு மெசேஜ் இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், பசுமை புரட்சி, இல்லைன்னா இயற்கை வளர்மை மேம்பாட்டு, மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம், பசுமை புரட்சி, பால் புரட்சி, அந்த மாதிரி கோலத்திலே எங்கள் அம்மா வந்து மெசேஜ் சொல்லும்.
என்ன வயசு? ஆ. ஆ. அப்படியா? எப்படி பால் புரட்சிக்கு என்ன மாதிரி வரைவாங்க?
பால் புரட்சிக்கு வந்து பசுமாடு கண்ணுக்குட்டி அந்த மாதிரி அம்மா வரையும்.
மாடு வரைஞ்சிருவாங்க. அது பொங்கல் கோலம்.
கிடையாது, அது பசுமை புரட்சி, பால் புரட்சி அது.
ம். அவங்களும் கோலம் போட்டுருக்காங்க. அங்கேயும் ரெண்டு கோலம், டெய்லி ரெண்டு ரெண்டு கோலம், மேலே ஒரு கோலம், கீழே ஒரு கோலம்.
என்ன உனக்கும் அந்த அக்காவுக்கும் போட்டியா? கோல போட்டி.
போட்டிலாம் இல்லை,
ரெண்டு பேரும் யார் பெஸ்ட்டாக போடுறதுன்னு ரெண்டு பேத்துக்கு போட்டி.
அவங்க கொஞ்சம் நல்லா ட்ரெடிஷ்னலாக ரொம்ப இதாக போடுவாங்க.
ட்ரெடிஷ்னலாக போடுவாங்க.
நான் சிம்பிளாக நாலு கோடு இழுத்து கலர் அடிச்சிருவேன்.
ம். அந்த அக்கா போடுறதும் சூப்பராக இருக்கும்.
ம்.
சரி ஓகே போதும் சார்.
சாப்பாட்டில் பழஞ்சு அப்படியே சாப்பிட்ருவேன்.
என்ன
என்ன வெறும் உருளைக்கிழங்கு மட்டும்தான், கத்திரிக்காயும் போடலாமா?
கத்திரிக்காய் போடலாமா?
சரி,
என்ன சமையல்மா?
இங்கே கொள்ளு பருப்பும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு பொரியல்.
பொரியல்.
ஜீவிதாவுக்கு பிடிக்குமாம்மா, அதெல்லாம் அது பொரியல்.
ஓகே.
அது நீங்கள் செடி குடிச்சிட்டு கூட கண்டிப்பாக சரி. அதான் சொல்லி தர போகிறேன், நீங்கள் ஜீவிதா தான் சமைக்க போகிறேன் அப்படின்னு. அதான் சரி, நீங்கள் அரிசிலாம் முன்ன கழிச்சு அடுப்பு வச்சுட்டு கொள்ளு எவ்வளோ போடலாம் என்ன இதுன்னு அதை சொல்லி கொடுக்க போகிறேன்.
ஆமாம், இன்னைக்கு வந்துட்டு அம்மா வந்து சொல்லித்தர போகிறாங்க, ஜீவிதா வந்து சமைக்க போகிறா.
ஜீவிதா செய்ய போகிறாங்க. ஆமாம்,
ஸோ எப்படி டேஸ்ட்டு வருதுன்னு கடைசியில் நான் சாப்பிட்டு பார்த்து நான் சொல்கிறேன்.
நான் தான் சர்ச்சு, நான் தான் சாப்பிட்டு சொல்லுவேன்.
சரி, ஓகே. இதுக்கு முன்னாடி நீ கொள்ளு சமைச்சிருக்கே ஜீவி?
கொள்ளு சமைச்சதில்ல. சனிக்கிழமானா ஃபேனுக்கு கீழே வந்து அம்மா தட்டில் கொள்ளு ஆற வச்சிருப்பாங்க. பக்கத்துலேயே ஒரு சின்ன வடை சட்டியில் தாளிப்பு வச்சு ஆற வச்சிருப்பாங்கம்மா. கொத்தமல்லிலாம் போடுவாங்கன்னு தெரியும், ஆனால் எப்படி செய்வாங்க, என்னென்னலாம் போடுவாங்கன்னு தெரியாது.
தெரியாது.
இன்னைக்கு கற்றுக்கோ.
ம்.
ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களும் யாருக்கெல்லாம் கொள்ளு சட்னி தெரியாதோ அவங்களாம் வந்து தெளிவாக கற்றுக்கோங்க.
அந்த பெரிய கத்திரிக்காய் தான் குழம்பு அது எடுக்கணே
எவ்வளோ போடலாங்கம்மா?
இது எதுக்குமா இந்த காயெல்லாம் இப்போ எதுக்கு?
தாங்கண்ணே, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வதக்கிறதுக்கு.
பொரியல்
கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல்.
ஆ சரி, பொரியல் போதுங்கண்ணே,
ஆமா. ம். கொள்ளு சட்னிக்கு அது சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும். ஆ சூப்பராக இருக்கும். எனக்கு என்னமோ இதே போதும்னு நினைக்கிறேனே. கொள்ளு பருப்பு போடுறது இதே நிறைய இருக்குது.
அப்படியா? அப்போ ரெண்டு எடுத்துக்கிட்டாமா?
ஆமாம்,
ஆ நாங்கள் இவ்வளோ செய்யவே மாட்டோங்கண்ணே, எங்களால் தீராது.
எங்கள் வீட்டில் பொரியல் தான் எல்லாருமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொள்ளு கூட போட மாட்டாங்க.
ஆ
பொரியல் போட்டு எல்லாம் சாப்பிட்ருவாங்க, எந்த பொரியல்னாலும். அப்புறமா தான் கொள்ளு வச்சுக்குவாங்க. அப்புறம் பொரியல்.
நான் எப்படி செய்வேன்னா, கத்திரிக்காய் நிறைய போட்டாலும் உருளைக்கிழங்கு ஒன்று போடுவேன். இங்கே வந்து ரெண்டு இப்படியா சரி அப்படின்னு இது ரெண்டு போதுங்கண்ணே.
ம்.
ஆ
நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, நான் காலி பண்ணிடுறேன்.
நீ தான் காலி பண்ணணும்.
காலி பண்ணிட்டே சந்தோஷம் தானே.
ஏன் நீங்களாம் உங்களுக்கு பிடிக்காதா?
பிடிக்கும், கொஞ்சமாக சாப்பிடுவோம்.
நாங்கள் சும்மா கடிச்சிக்கிறது கொஞ்சமாக தான் செய்வோம்.
ஓ, பொரியல் வந்து எப்பயுமே வந்துட்டு சாப்பாடு கூட கொஞ்சம் பிணைஞ்சி சாப்பிடணும், அப்போதான் உடம்புக்கு நல்லது.
யார் சொன்ன அப்படின்னு?
காய் அதிகமாக சேர்த்திக்கணும்ல, காய் அதிகமாக சேர்த்திக்கணும்ல.
அடிச்சு விடு, உனக்கு என்னென்ன தோணுதோ எல்லாமே அடிச்சு விடு.
ஏன் குழம்பு கூடயே நாங்கள் கடிச்சுக்குவோமே.
நிறைய குழந்தைங்க வந்து இப்பெல்லாம் அப்படி சாப்பிட்றதே இல்லை.
உங்க மாமன் தான் சுத்தமாக கையிலே தொட மாட்டா. அப்படி பொரியலா அப்படிம்பா. அப்படி சிக்கன் வாங்கி வறுத்து வச்சுட்டு நல்லா அப்படி சாப்பிட்டு போயிடும்.
அதுதான்
அப்படி
பொரியல் இல்லாம பரவாயில்ல, காய் அப்படியே நல்லா டைரக்டா சாப்பிடலாம்.
உங்க மாமன் வந்து சொன்னீங்கன்னா ஜீவிதா நம்ம சந்தோஷம் செய்யி நீ சாப்பிட்டு அப்படி ஒரே இருந்துச்சா.
இந்த கத்தி பாருங்க, நமக்கு வந்துட்டு கிஃப்டா வந்துட்டு கொடுத்தாங்க. அம்மா யார் வந்தாங்கன்னு அப்படியே சொல்லுமா.
ஸ்ரீலங்கா அப்படியே சொல்லு.
ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்காலேருந்து இளைஞன்னு சொல்லிடலாம்.
இல்ல இலங்கைன்னு சொல்லியிருக்கேங்க.
இளைஞர் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து சர்வீஸில் நோம்பியில் வந்திருந்தாங்க. அம்மா பொங்கலுக்கே வந்திருந்தாங்க.
கரெக்டாக பொங்கலுக்கே வந்துருந்தாங்கம்மா.
நம்ம அவங்க அம்மா மகன் 2 பேர் வந்திருந்தாங்க. வந்து 2 நாள் நம்ம வீட்டில் இருந்தாங்க.
ம்.
பயங்கரம் நம்மளோட அவங்களும் ஐக்கியமாயிட்டாங்க.
செம ஜாலியாக இருந்தாங்க.
பயங்கர ஜாலி, அவங்களும் பயங்கர ஜாலி. நல்லா என்னோட மிச்சமாக ஜாலி அந்த மாதிரி இருந்தாங்க.
ம்.
நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டே அப்புறம் ஈரோடெலாம் போனோம். எங்களுக்கு உங்கள் ஊர் துணியெல்லாம் எடுத்து கொடுங்க, காட்டன் சேரீ தான் எனக்கு வேணும் அப்படின்னாங்க. சரி நாம் எடுக்கிற சன்டெக்ஸ் கடைக்கு கூட்டிட்டு போய் 10 சேரீ லிங்கி எல்லாம் எடுத்துக்கிட்டு அப்புறம் இன்னும் வேறு கடைக்கு போய் நிறைய செலவு பண்ணிக்கிட்டு அப்புறம் அங்கே அந்த ஊர்ல தக்காளி இதெல்லாமே தங்க விலையாம்மா.
600 ரூவா என்னமோ தக்காளியே கிலோ 600 ரூபாயா?
தக்காளி 6 அப்படின்னாங்க. நம்ம ஊரில் 20 ரூபா, நாங்கள் ஈரோட்டில் 20 ரூபாயா அப்படின்னு உடனே அந்த அம்மா எனக்கு ஒரு 3 கிலோ தக்காளி, கம்முன்னு இருங்கண்ணா நீங்கள் கம்முன்னு இருங்க அப்படின்னு 3 கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்து
அந்த அக்காவுக்கு அந்த அந்த அம்மாவுக்கு வந்து விலையை கேட்டோடனே ஒரு ஆசையாக போச்சு.
எல்லாம் நம்ம விலையும் கேட்காங்க. ஒவ்வொன்றும் சொல்ல சொல்ல அவ்வளோ ஆசைப்பட, ஐயோ இவ்வளோவா இவ்வளோ இருக்குது.
ம்.
அவங்க ஊரில் எல்லாமே ஏகப்பட்ட விலை தானம்மா இருக்குங்கன்னு அவ்வளோ விலை.
அந்த காசும் அவங்களுக்கு அதிகமாக சம்பாதிக்கிறது அந்த மாதிரி அதிகமாக இருக்கும். ம்.
அதனால சேர்ந்து எல்லாம் வாங்கிட்டு அப்புறம் 2 நாள் இருந்துட்டு அப்புறமேட்டுக்கு போயிட்டாங்க.
அது என்ன இப்போ என்னது இது?
வெத்தலை நாளைக்கு விசேஷம் இருக்குல்ல.
வெத்தலையா? நான் ஏதோ கீரைன்னு நினச்சிட்டேன்.
நாளைக்கு விசேஷம்.
ம்.
வெத்தலைய பொட்டேண்டி புத்தி கொஞ்சம் மாறுதடி.
இந்த வெள்ளரி அப்படியே அள்ளிட்டாங்கம்மா, எப்படி இருக்கு?
என்ன சாமி அது ஒன்றே தாங்க, அதே இப்போ பிரிட்ஜில் தான் இப்படி தான் இருக்கும்.
இது ஒரு மாதிரி. ஓகே ஓகேங்க.
நாளைக்கு என்ன விசேஷம்னு அப்படியே சொல்லிடுமா.
நாளைக்கு நம்ம வீட்டில் வந்து விசேஷம் வந்து கவுரு மாத்துற விசேஷம். எல்லாரும் வாங்க, எல்லாம் சேர்ந்து நம்ம ஜீவிதாவுக்கு கவுரு மாற்றுவோம்.
தாலி மாற்றுறது, தாலி மாற்றுறது.
தாலி பிரிச்சு போடுறாங்க.
தாலி பிரித்து கோர்க்கிறது.
ம்.
தாலி வந்து கவர் வந்து நம்ம அதை கட்டின கவரோடு தான் இருப்பாங்க. 3 மாதத்துல வந்து வேறு கவர் மாற்றணும். அதனால் நாங்கள் வந்து வேறு கவர் மாற்றுறோம். கவரில் கொடியிலும் போட்டுக்கிறோம். அப்படி
ஸோ வந்தவங்க வந்துட்டு நமக்கு வந்து இந்த கத்தி அண்ணனுக்கு ஒன்று எனக்கு ஒன்று கிஃப்ட் பண்ணாங்க. அவங்க வந்து நம்ம எல்லா வீடியோவுமே பார்த்தாங்க. எனக்கு கத்தி ரொம்ப பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு கத்தி வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா இருக்கேம்மா.
எல்லா வீடியோ சொல்கிறாங்க.
நல்லா இருக்கு. அவங்களும் ஆக்சுவலாக வந்து ஒரு பெரிய யூடியூபர் தான். அவங்களுக்கு வந்து 3 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்கு. ஸோ இருந்து ரொம்ப ஜாலியாக பழகுனாங்க வந்து.
கேக்கெல்லாம் நம்ம ஊரில் வேற மாதிரி நம்ம செய்வோம், அவங்க அவங்க ஊரில் வந்து வேற மாதிரி கேக் செஞ்சாங்க. அதுவுமே இங்கே நிறைய கொண்டு வந்தாங்க. கேக் எல்லாம் எல்லாம் சாப்பிட்டோம், சூப்பராக தான் இருந்தது.
இல்லை என்னம்மா
கீத்து பண்ணா உருண்டை பண்ணானு பண்ணா எடுக்கணுமாமா ஜீவிதாவுக்கு.
ம்.
அதான் பண்ணுனா என்ன கீத்து பண்ண வேணுமா உருண்டை பண்ண வேணுமான்னு கேட்டேன். ஜீவிதா அம்மா பயங்கர காமெடி பண்ணுது. அதை நான் வாய் முடிக்க அப்படின்னு அப்படியே நம்மளோட அம்மா மிச்சமாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அப்படியே இருக்குது.
என்ன பண்ண வேணும் ஜெய்? என்ன பண்ண வேணும் உனக்கு?
தேங்காய் பன்.
தேங்காய் பண்ணு தான் வேணுமா?
தேங்காய் பன் சூப்பராக இருக்கும். இங்கே பள்ளிப்பாளையத்தில் ஒரு ஃபேமஸான ஒரு கடை இருக்கு இல்லைங்கம்மா, அந்த
எங்க?
பேக்கரி சாமி ஓ
பேக்கரி.
நிறைய பண்ணு ஃப்ரெஷ்ஷாக போடுவாங்க இல்லைம்மா, அந்த கடை பேர் என்ன தெரியல.
ஆ அதான். ஆமாம்மா.
கடை பேர்லாம் எனக்கும் தெரியாது. நாம அன்னைக்கு வாங்கினோம்லமா,
ஆமா, ஆனா அங்க நல்லா இருக்கும். ஒரே கூட்ட கூட்டமா இருக்குங்கம்மா அங்க எப்ப போனாலுமே.
ஆமாம் ஆமாம். சரி, அப்படின்னா போன வாங்கினீங்கன்னா தேங்காய் பால் வாங்கிட்டே நெய் வரைக்கும் வாங்கிட்டு வாங்க.
அது நல்லா இருந்துச்சா?
ஆ
நெய் வரைக்கும் சூப்பராக இருந்தது கண்ணு, நல்லா இருந்தது.
சரி, நல்லா வாங்கிட்டு வரலாம். ஊட்டி வரைக்கும்.
ஆ ஊட்டி வரைக்காமா ஊதிட்டு இருந்தால் ஊட்டி வரி.
ம்.
ஒரு அடுப்பில் வந்து அரிசி கழுவி வச்சுட்டேன். இப்போ இன்னொரு அடுப்பில் வந்து கொள்ளு வேக போட்டுக்கலாம். சீலை வந்து கத்திரிக்காய் வணக்கிறதுக்கு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். அப்படி இப்போ வந்து பாருங்க, இதில் கொள்ளு வேக போட்டுக்கலாம். கொள்ளுக்கு வந்து ஒரு 2 சொம்பு தண்ணி வச்சிருக்கிறேன்.
ரெண்டு சோம்பு ம்.
2 சொம்பு தண்ணி. கொள்ளு இந்த வீட்டுக்கு வந்து இந்த கொள்ளே வேக போடவே இல்லை. அங்கே இருக்கும்போது உரல் ஆட்டுறதுனால வாரம் வாரம் போட்டு ஆட்டிடுவேன். இங்கே உரல் இல்லாதனால மிக்சியில் ஆட்டணுமே நல்லா இருக்காதுன்ட்டு நானும் போடவே இல்லை. சரி இன்னைக்காச்சும் போடல, மிக்சியில் தான் ஆட்டி ஆகணும் அப்படின்ட்டு சரி இன்னைக்கு கொள்ளு தான் வேக போட போகுது.
ஆமாம், இன்னைக்கு மதியானம் போகலாமா? போயிட்டு உரல், அப்புறம் இங்கே வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு மாதிரி ஏதாச்சும் இருந்ததுன்னா சஜஷன் பண்ணுங்க. இந்த இடத்த நீட் பண்ணணுமா. இந்த இடம் தான் நிறைய பேர் வந்து கிச்சனை ஆர்கனைஸ் பண்ணுங்க ஆர்கனைஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
ஆமா, அது என்ன நல்லா கொஞ்சம் எப்படி பண்ணலாம்னு ஒரு ஐடியாவே வரல அதுக்கு. நல்ல ஒரு ஐடியா.
ஸோ இந்த இடத்த மட்டும் அழகாக நம்ம மாற்றணும்.
இங்கே
ஆமாம், எல்லாமே ஒரே மாதிரி பாட்டில் வாங்கி நீட்டாக அழகாக வச்சுக்கணுமா. இந்த மாதிரி கச கச கசன்னு இருக்கிறனால தான் சொல்கிறாங்க.
இல்லை, இந்த பாட்டில் அந்த எண்ணெய் முடிஞ்ச அளவுக்கு ஊற்றில. இதெல்லாம் நம்ம கல்யாணம் நம்ம வாங்கினது நல்லெண்ணெய், அதனால வச்சிருக்கிறேன்.
இல்ல அதையும்
கல்லெண்ணெய் தீர போகுது, வெண்ணெய் இதில் எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். டப்பால கொள்ளு வந்து ஊற வச்சு அது முளைக்கட்டி நம்ம செஞ்சாலும் சூப்பராக இருக்கும்.
சும்மா இருக்குது.
நம்ம திடீர்னு செய்யறனால நம்ம அப்படியே வேக போட்டுக்கலாம், தப்பு
ம்.
ஊற வைக்க தேவையில்லையாம்மா?
இல்லை. ஊரெலாம் வைக்கக்கூடாதுங்கண்ணே,
அம்மாலாம் 2-3 டைம் கொள்ளு ஊற வைக்கலையே அப்படின்னு செய்யாம விட்டுருவாங்கம்மா. ஊற வச்சாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படிலாம் கிடையாதுங்க. அப்படியே செய்யலாம், இப்படி செய்யலாம். முன்ன நான் கொள்ளை தேடி நம்ம கொள்ளைன்னு போடவே இல்லை.
ம்.
கொள்ளு எங்க இருக்குன்னு தேடிட்டு இருக்கேம்மா.
ஆமாம், திரும்ப கொள்ளு நம்ம போடாதனால கொள்ளு ஆயிடுச்சு.
ஒரு மாசம் ஆயிருக்கு இல்லைம்மா? ஒரு மாசம் இருக்கும் கொள்ளு போட்டு.
அதனால கொள்ளு எங்க இருக்குன்னு தேடி தான் ஆகணும்.
நான் கண்டுபிடிச்சிட்டேன் கொள்ளு. இதான் இங்க இருக்கு பாருமா.
ஆடா இங்கே வச்சுட்டு எங்கே தேடணும்?
இங்க இதெல்லாம் கரெக்டா ஆர்கனைஸ் பண்ணியாச்சா?
பண்ணியாச்சு பண்ணியாச்சு. இதில் அந்த ஊதி
இதே மாதிரியே தான் எல்லாமே இருக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க.
வச்சா அழகா இருக்குங்கண்ணு.
பண்ணுவோம், ஒன் பை ஒன்னா பண்ணுவோம்.
ஒவ்வொன்றா செய்யலாம், ஒட்டுக்கா ஆசைப்படலாம், ஒவ்வொன்றா செய்யலாம்.
இப்ப சனிக்கிழமையே கொள்ளு போடுறாங்க கரெக்டா? வெள்ளிக்கிழமை போடலாம் அது. ஆனா ஏன் சனிக்கிழமை போடுறாங்க?
அதான் கண்ணு.
ஏன்னா சனிக்கிழமைலாம் சும்மா இருப்பாங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறதுக்கு.
ஆ.
அப்படி இல்லை, சனி பகவானுக்கு கொள்ளுதான் நம்ம உகந்தது.
ம். ஆ, சனி பகவானும் சாப்பிட போகுது.
அதனால
ஆனா எனக்கு யாரோ சொன்னாங்கன்னு தெரியலங்கம்மா, பாட்டியோ யாரோ சொன்னாங்க, சனிக்கிழமை தான் வந்து இந்த பசங்களாம் தலைக்கு தேய்ச்சி குளிப்பாங்க இல்லைங்கம்மா, கொள்ளு வந்து சூடாமா, ஏதாவது ஜில்லுன்னு கூலிங்கா சாப்பிடக்கூடாதாம்மா, கொள்ளு சூடுங்கிறதுனால தலை குளிச்சுட்டு இது சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
உந்துதான் உந்துதான். ஆ அப்படி அதான் நான் அப்படி கேள்விப்படல, இப்படிதான் நான் கேள்விப்பட்டேன். அதான் ஒருத்தர் ஒரு மாதிரி சொல்கிறாங்க சாமி. ஒவ்வொன்றும் தேடி தேடி கண்டுபிடிச்சி எடுக்கிறதுக்கே எனக்கு போதுமா இருந்தது.
இது அதான் அங்க எல்லாம் பக்கமா இருக்கும்.
அங்கேயே அதை கத்தி டக்குன்னு இருக்கும் எடுத்துருவேன். ஆ
இங்க இங்க உங்க பாத்திரத்தை எடுக்கிறது, இங்க கொள்ளு எடுக்கிறது, இங்க சமைக்கிறது, இங்க காய் எடுக்கிறது.
அங்க கடை பக்கம் வேலை பக்கம், அங்க கடை பக்கம் வேலை பக்கம், ரேஷன் கடை பக்கம், எல்லாமே பக்கம்.
எல்லாம் பக்கம்
கிச்சனும் எல்லாமே கை நீட்டினா எடுத்துக்கலாம் அம்மாவுக்கு.
எடுத்துக்கலாம். பொருள் எங்க இருக்குன்னு ஞாபகம் இப்போ பாருங்க, இது ஒரு சின்ன உருளைக்கிழங்கு தேடுறேன்.
நானும் வீடியோ பார்த்தேன்.
கழுவி அரிச்சு போடுறது அவசரம். கொள்ளு வந்து எடுத்துக்கலாங்க வேக போடுறதுக்கு. இப்போ எவ்வளோ ஒரு 100 கிராம் எடுத்தால் போதும். இங்கே பாருங்கள், ஒரு 100 கிராம் கொள்ளு எடுத்தாச்சு. இது வந்து நல்லா கழுவி அரிச்சு இப்போ நம்ம வேக போடணும். இது கூட நம்ம என்னென்ன போடணும்னு கூட காட்டிக்கிறேன். நல்லா அரிச்சு போடுவோம். கழுவிட்டேன், இப்போ அரிச்சு போடுவோம். ஏன்னா கல் இருக்கோ அதை அரிச்சு போடுவோம். உலையே நல்லா காஞ்சி போச்சு ஆவி வந்து. பாருங்க, நான் தக்காளி போட்டு வந்துடுறேன். இப்போ நான் தக்காளி மட்டும் தான் போடுறேன். கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய் ஊற்றிக்கணும். ஏன்னா இங்கே வந்து உப்பு தண்ணியாக இருக்குது. அதான் கொள்ளு கொஞ்சம் வேக லேட் பண்ணுவோம். அதான் கொஞ்சம் நான் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிறேன். அந்த கூட இருந்ததுன்னா ஃபுல்லுமே நல்ல தண்ணி தான். அதெல்லாம் நான் அவ்வளோ தேவைப்படாது. இங்கே எல்லாமே உப்பு தண்ணி தான். இப்போ இதை நம்ம மூடி வச்சுக்குவோம். மூடி வச்சு ஒரு 3 விசில் விடுவோம். 3-4 விசில் விட்டோம்னா வேலை முடிஞ்சுது. ஓகே, இது ரெடி ஆயிடுச்சு. இது வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து இந்த காய்க்கு வந்து நம்ம கொள்ளு பருப்பு வெங்காயம் எவ்வளோ நம்ம ரெடி பண்ணிக்குவோம். காய் நிறைய நீ காய் நீ தீக்கலன்னு வச்சுக்க, அடி பின்னிடுவேன்.
தீத்துருவேம்மா, தீத்துருவேன்.
கடை அடி பின்னிடுவேன். நீ தான் தெரியுது ஆள் கொஞ்சம் சாப்பிட்டா.
நம்ம பெனஞ்சு சாப்பிட்டா நான் தீர்ந்து போயிடுவேம்மா.
அதான் தானே கொள்ளு பருப்பு வேகிறோம்ல, கொள்ளு இதாக போயிரும்ல கண்ணு, அது நின்று போயிடும்.
ம்.
அதான் நான் இப்படிலாம் செய்ய மாட்டேங்கண்ணே.
ஓ, நாங்கள் எங்கள் வீட்டில் இருந்தால் இதோட அதிகமாக செய்வோம்மா.
அப்படி அதுதான், அதனால தான்.
வீட்டில் 5 பேர் இருக்கோம்ல, அதனால செய்வோம்.
அதனால நீங்களாம் சரி, இங்கே நான் கொஞ்சம் தான் செய்வேன்.
ம். ம்.
பாருங்க, நம்ம கல்யாணத்துலேயும் கறி விருந்துலேயும் வாங்கின வெங்காயம் வந்து ரொம்ப மீதமாயிருச்சுன்ட்டு அம்மா வந்து இந்த ரூமில் கொட்டி கழுவாமல் இருக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. சின்ன வெங்காயம் தான் எடுக்க வந்தேன், எடுத்துகிட்டு கிளம்புவோம்.
சட்னி தேவையான பொருளை எடுத்து வச்சிருக்கிறேன். வாங்க நம்ம நீங்களும் வாங்க பார்க்கலாம். கொள்ளு பருப்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்குவோம். வெங்காயம் வதக்கிறதுக்கு கல்லெண்ணெய்.
என்ன என்ன கல்லெண்ணெய். ஓகே.
கல்லெண்ணெய் இந்த பாருங்க, சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம், காரத்துக்கு ஏற்ற வரமிளகா, பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். பூண்டு ஒரு கட்டி போட்டுக்குவோம். 5-6 வர கொத்தமல்லி, 5-6 வர கொத்தமல்லி, வரமிளகா, காரத்துக்கு ஏற்ற வரமிளகா, சின்ன வெங்காயம், பூண்டு 2 கட்டி எடுத்து வச்சிருந்தேன், 2 கட்டி பூண்டு, 5-6 சீரக மிளகு பாருங்க, ஒரு ஸ்பூன் சீரக மிளகு. கொஞ்சம் மிளகெல்லாம் சேர்த்து போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதில் மிளகு ஒன்று சேர்த்து போடுறேன். இதெல்லாம் இப்போ வணக்கிக்குவோம்.
என்ன தம்பி
இது கூட வணக்கும் போதே கொஞ்சம் வடகம் போட்டுக்கலாம். வடகம் போட்டால் சூப்பராக இருக்கும். இந்த வருஷம் வடகம் போடாமல் உங்களை காட்டுறேன். வெய்ய காலம் வரட்டும், இப்போ உங்கள்கிட்ட போட்டு காட்டுறேன். பாருங்க, வடகம், வெங்காயம் வடகம் தாங்க இது. கொஞ்சோண்டு கருவேப்பிலை தழை போட்டுக்கோங்க. 5-6 கருவேப்பிலை தழை. இது ரெடி ஆயிடுச்சுங்க, அவ்வளோதாங்க. நல்லா வணக்கியாச்சு. இதை ஆற வச்சு நம்ம இது கூட வந்து வேவிச்ச கொள்ளை போட்டு நம்ம ஆட்டினோம்னா கொள்ளு பருப்பு ரெடி. இப்போ வந்து ஃபேன் காற்றுல வச்சுக்கலாம், ஆற வச்சு வச்சுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா நல்லா வணக்கி நல்லா ஆற வச்சாச்சு. இது ஆட்ட போகிறோம். சும்மா ஒரு கொட்டை புளி போடுங்க, அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு புளி, தேவையான அளவு உப்பு, இங்கே மல்லித்தழை போடுங்க. மல்லித்தழை எடுத்துங்க, மல்லித்தழை போட்டு தான்
ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை வாசத்துக்காக போட்டு அரைச்சிடுறோம்.
அதென்ன ஃபைனலா?
ஃபைனலாக அதை தானே போடுறோம், அதனால ஃபைனலாக.
நல்லா இருக்கு.
வாய் எங்க அங்க இங்க ஆடுதே.
இல்லை இது ஓகே.
நீங்க என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
நான் சீரகம் ஊற்றுறேன் ரசத்துக்கு.
அது தண்ணியில இல்லை, அப்படியே
ரசமா?
தண்ணி ஊற்றக்கூடாது கண்ணே, கொள்ளு வந்து எடுத்து வைக்காத ஊற்றிடுவாங்க ரசத்துக்கு.
அப்படியே.
பருப்பு ரெடி, ரசம் ரெடி. நம்ம வீட்டில் பாருங்க, கொள்ளு ரசம், தண்ணியில் ரசம், கொள்ளு பருப்பு ரெடி, கத்திரிக்காய் வெந்துட்டு இருக்குது. இது வந்தாலும் ரெடி, அவ்வளோதான் நம்ம வீட்டில் இல்லை.
ஏங்க இந்த பொருள் 2 நாளைக்கு வரும் போலயே.
மிளகாத்தூள் அது போதுமாம்மா?
எதுக்குண்ணே?
இப்போ போட்டது
போதுங்கண்ணே, போதும் போதும். ஆ போதும், நல்லா தான் இருக்கு.
வந்துருச்சா இல்லை எனக்கு கொஞ்சம் வேணுமா?
வேகணுங்கண்ணே, உருளைக்கிழங்கு வெந்திருக்காது,
ஓகே ஓகே. ம் ம்
வேகவே இல்லை பாரு. வேகணும்.
உருளைக்கிழங்கு வந்து மாமாவுக்கு உருளைக்கிழங்கு பிடிக்காதாம்மா?
ஏன் பிடிக்காது கண்ணு?
மாமாவுக்கு ஆனா அதான் ரம்யா சொல்லிட்டு இருந்தாங்க, உலகத்திலேயே உருளைக்கிழங்கு பிடிக்காதாலும் மாமாவா தான் இருப்பாங்க.
அவருக்கு எதுவுமே பிடிக்காது, சிக்கன் மட்டன் தவிர.
உருளைக்கிழங்கு நம்ம தேடி தேடி சாப்பிடுவோமா குழம்புல. மாமா வந்து உருளைக்கிழங்கு இல்லாம போடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அது வேணும் சாதமா நம்ம தண்ணி கொடுக்குறது வேலை முடியாது.
நீ என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
மிக்சியில் கொள்ளு பருப்பு கொட்டி இருக்குது, அதெல்லாம் கீழே ஊற்றக்கூடாது, அப்படியே கழுவக்கூடாது. இந்த ரசம் ஊற்றிட்டு நல்லா இருக்கும்.
ஆமா, இன்னும் டேஸ்ட் சூப்பரா இருக்குமா?
இன்னும் டேஸ்ட் வரும்ல. ஓகே ரெடி, அவ்வளோதான். பாருங்க, நம்ம மிக்சி நல்லா கழுவுன மாதிரி ஆச்சு. பருப்பு அதை ஊற்றிக்கிட்டு நல்லா இருக்கும்.
ரசமும் டேஸ்ட் ஆன மாதிரி ஆச்சு. ம்.
அவ்வளோதான். இதே ஒவ்வொரு டிப்ஸாக கற்றுக்காங்க, அப்போ தான் நல்லது. எல்லாம் நிறைய வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்படி மீதி இருக்குதா இதை ஊற்றுங்க, கழுவுங்க, ஊற்றுங்க, வேலை முடிஞ்சுது.
கொள்ளு சட்னி தான் ஊற்றணும், அதுக்குன்னு வேற சட்னிக்கு ஊற்றிடாதீங்க.
ஆமாம், வேறு சைடு ஊற்றாதீங்க, கொள்ளுது.
கொள்ளு ரசத்துக்கு கொள்ளு சட்னி நல்லா இருக்கும். ம்
அதே மாதிரி துவரம் பருப்பு நம்ம ஆட்டி குருணை பருப்பு ஆட்டினாலுமே அதுவும் இப்படி செய்யலாம், நல்லாயிருக்கும்.
ம்.
இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம அம்மா கைப்பக்குவத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.